ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சங்கர் சார் சொன்னப்பல வாலண்டியர்ஸ் குரூப்பில் போயிட்டு லிங்கை கிளிக் பண்ணி நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். லிங்க் பண்ணதும் ஜாயின் பண்ணதும் சக்ஸஸ்ஃபுல் வந்திருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாகின் பண்ணுறோம். நம்ம ஐடியை லாகின் பண்ணுறோம். இப்போ லாகின் பண்ணிட்டோம். லாகின் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், மைக்ரோ டாஸ்க் வெரிஃபைன்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த ஆப்ஷன்ஸு உங்களுக்கு காமிக்கும். இப்போ இந்த ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பேஜஸ் ஓப்பன் ஆகும் உங்களுக்கு. மைக்ரோ டாஸ்க் வெரிஃபைன்றது கிளிக் பண்ணுறீங்க. பாருங்க, ஸ்கோர் பண்ணிட்டே வந்தீங்கன்னா கீழே வர பாருங்க, 10 டாஸ்க் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் 10 டாஸ்க் இருக்கும். 10 டாஸ்க் இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் டவுன்லேருந்து அடியிலேருந்து வரணும். டவுன்லேருந்து 10, 9 அந்த மாதிரி நீங்கள் டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணும்போது பேலன்ஸ் எவ்வளோன்றதை கவுண்டிங் உங்களுக்கு ப்ராப்பராக உங்களுக்கு தெரிய வரும். சரிங்களா? அதனால் 10 டாஸ்க் முடிச்சதும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு 10 டாஸ்க் வரும். இந்த மாதிரி அன்லிமிட்டடாக எவ்வளோ வேணாலும் நீங்கள் டாஸ்க்கு பண்ணலாம். இப்போ சப்போஸ் இப்போ 10 டாஸ்க்கை வந்து கோ டு வெப்சைட் அப்படின்றத கிளிக் பண்ணுறீங்க. அவங்களுடைய ஃபேஸ்புக்கு வந்தது அப்படின்னா அவங்க சரியா லிங்கை சமர்ப்பிக்கலை அப்படின்றது கன்ஃபார்ம்டு. இந்த டவுட்டை வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணுறதுக்கு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே 9 இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுறீங்க, 8 அந்த மாதிரி கிளிக் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்க்குறீங்க. மறுபடியும் அப்படி வந்ததுன்னா அவங்களும் அந்த மாதிரி கொடுக்கல. இந்த மாதிரி எல்லாம் செக் பண்ணீங்கன்னா கரெக்டாக வந்து லிங்க் வந்தது அப்படின்னா இப்போ பாருங்க, இந்த 7ன்றதை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணதும் ப்ராப்பராக போயிடுச்சு. இந்த மாதிரி போனதும் ஓகே, ப்ராப்பராக அவங்களுடைய ஸ்க்ரீன்ஷாட்டு, அவங்களுடைய டாஸ்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் டேக்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. Right, okay. இப்போ வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 7ன்ற ஆப்ஷன் வந்து நீங்கள் அப்ரூவ் பண்ணலாம். அப்ரூவ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அப்ரூவ்னு கொடுத்தீங்கன்னா பாருங்க, இங்கே அப்ரூவ்ன்றதை கொடுத்தீங்கன்னா okay, are you sure want the approve அப்படின்னு கேட்குது. ஓகேன்றதை கொடுக்கணும். கொடுத்துட்டு வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா successful your task approval successful அப்படின்னு சொல்லிட்டு டவுனில் வந்துடும். ஓகே, அவ்வளோதான். அந்த டாஸ்க்கு அப்ரூவ் ஆயிடுச்சு. இப்போ இந்த டாஸ்க்கு அப்ரூவ் ஆயிடுச்சு. திரும்ப கிளிக் பண்ணீங்கன்னா அது திரும்ப உங்களுக்கு டாஸ்க்கு போகாது. சப்போஸ் இந்த டாஸ்க்கு நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க, நீங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சரியாக அவங்க கொடுக்கல, அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணுங்க. ரிஜெக்ட் பண்ணது எப்படி பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட்ன்ற ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணுறீங்க. அதுக்கு ரீசன் கேட்குது, எதனால நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. கிளிக் பண்ணுறீங்க. அதாவது URL not open கேட்கும், மினிமம் 3 hours old missing இருக்கும், not a sponsor content or the warning sponsor content அப்படின்றத கொடுக்கணும். இது நீங்கள் ஸ்பான்சர் கண்டென்ட் வந்து சரியாக இல்லை அப்படின்றத வச்சு நீங்கள் இதை கொடுக்கணும். டிக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது கொடுத்துட்டு சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி இது பாருங்க, ரிஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். அது ரிஜெக்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றும் நீங்கள் பண்ணிகிட்டே வரணும். பண்ண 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 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே பாருங்க, இப்போ 2 போச்சுங்களா? 2 போனதும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வந்துருச்சு, 8 வந்துருச்சு. 8 டாஸ்க் தான் இருக்குது. இந்த டேட் வருது பாருங்க, 10th September 2024. இந்த டாஸ்க் என்ன டேட்டில் அவங்க பண்ணிருக்காங்களோ அந்த டாஸ்க்கை பார்த்துங்க, பார்த்துட்டு கன்ஃபார்மாக பண்ணுங்க. சரிங்களா? இப்போ அடுத்தது இந்த மாதிரி நெக்ஸ்ட் ஒவ்வொன்றும் பண்ணுங்க. டிசம்பர் 1 டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா அமேசானுக்கு அடுத்து நம்ம வந்து BuyMote E-Shopping அந்த வெப்சைட்டை நம்ம பண்ணுவோம். இந்த டேட்டை பார்த்தீங்கன்னா டிசம்பர் 1க்கு அப்புறம், இதுக்கு முன்னாடி கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுனாலும் ஏதாவது மிஸ்ஸிங் இருந்தாலும் ஆல்ரெடி போஸ்ட்னு ஒன்று இருந்ததுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம சங்கர் சார் சொல்லிருக்காரு, அட்ஜஸ்ட் பண்ணி அப்ரூவல் கொடுத்துருங்க. எதுவுமே இல்லை, எதுவுமே ரிஜெக்ட் ஆகுதுன்னா அதான் பிரச்சனை. சின்ன சின்ன ப்ராப்ளம்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. டிசம்பர் 1 வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க சங்கர் சார் சொல்லிருக்காரு. நல்லா பண்ணிவிடுங்க. கம்பல்சரியாக பண்ணிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டாஸ்க்கு உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சது லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் சிம்பிள் ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போட்ட வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, thank you.